இனிமையிலும் இனிமையான உலக மக்கள் அனைவரையும் Yoga Nagai யின் சார்பாக வணங்கி எப்போதும் போல நாங்கள் உங்களை மகிழ்விக்க ஆசனங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது எங்கள் யோகா குழுவின் சார்பாக. அதில் இன்றைக்கு நம்மளோட யோகா குழுவோட தலைவர் ரவி அவர்கள் ஆசனத்தை செய்ய தயாராகிட்டார். வணக்கத்தை வைங்க சார். நம்ம நீங்கள் முதல்ல. ஆமாம், இப்போ இன்னைக்கு கொடுக்கக்கூடிய ஆசனம் ஹல ஆசனம். ஹல ஆசனம் என்று சொன்னாலே தமிழ்ல வந்து கலப்பாங்க. அந்த கலப்ப ஆசனத்துல பாதிங்க. ஏன்னா எப்போதுமே டக்குன்னு உடனே வர முடியாது. கலப்ப ஆசனத்தை யார் ஒருத்தவங்க முழுமையா செய்கிறாங்களோ அவங்களுக்கு சாதாரண நகைச்சுவையான ஒரு விஷயம். கன்னத்தில் அடிச்சா கோபம் வரும், கணையத்தில் அடிச்சா இன்சுலின் சுரக்கும். இன்சுலின் சுரந்தா சுகர் கிடையாது. மனிதர் சுகர் இருக்கணும், கூடக்கூடாது, குறையக்கூடாது. இந்த இயல்பை யோகா தக்க வச்சுக்கோங்க, இதாங்க உண்மை. இப்ப நண்பருக்கு யோகா பண்ண போவோம். இப்ப என்ன செய்றீங்க நண்பா, ஒரு காலம் மட்டும் சிந்தி வரல படுக்க வைங்க. முதல்ல சிந்தி வரல காட்டுங்க நண்பா. இது முதல்ல இந்த எதுக்கு சிந்தி வரல, இதுல பத்து எண்ணிக்கை, நேரத்தை முன்னிட்டு மூணு எண்ணிக்கை போதும். ஒன் டூ த்ரீ போதும். எழுப்புங்க. கட்ட வரல முதல்ல வலத படுக்க படுக்க வைங்க. ஏன் உங்களுக்கு இதை யோகா பழகிட்டு ரெண்டையும் படுக்க வைக்கலாமே? ஆஹ் இப்படி படுத்து மூச்சை கவனிக்க வேண்டும். சுவாசத்தை கவனியுங்கள், ஆயுள் கூடும். வார்த்தையை கவனியுங்கள், மதிப்பு கூடும். மதிப்பு எங்கெங்க இருக்கு தானா வரும். இன்றைக்கு எப்போதுமே இன்னைக்கு வந்து சிறப்பு நாள் பௌர்ணமி. யோகா செய்யறவங்களுக்கு என்றைக்குமே பௌர்ணமி தான். பரவாயில்ல. இப்ப யோகா எழுப்புங்க. ஒரு காலம் மட்டும் வலத முப்பது டிகிரி கரெக்டு. மூச்சை நல்லா கவனிங்க, வானத்தை பாருங்க, உங்க காலை நீங்க பார்க்கக்கூடாது. இப்ப என்ன செய்றீங்க, முப்பதுல இருந்து முப்பது நாற்பது ஐம்பது அறுபது தொண்ணூறுல கொண்டாந்து நிறுத்துங்க. இப்படி கொண்டு வந்து இதை நிமிருங்க. அவ்வளவுதான். கண் பார்வை மேல இருக்கும். இப்ப உங்க ரெண்டு கண்ணால அஞ்சு கண்ணா பாருங்க, நகை கண்ணா என்ன நடக்குதுன்னு தெரியும். கீழே தலை இருக்கும். பரவாயில்ல, ஒரு பத்து எண்ணிக்கை கீழே கொண்டு வச்சிருக்க, மெதுவா மெதுவா. அதே மாதிரி அந்த காலம் செய்யுங்க. முப்பது நாற்பது ஐம்பது அறுபது தொண்ணூறு. இப்போ திரும்ப வச்சுட்டீங்களா? வச்ச பிறகு இதை நிமிருங்க இன்னும் கொஞ்சம். இப்ப ரெண்டு கண்ணால பத்து கண்ணு அஞ்சு கண்ணை பாருங்க. தலை தூக்கக்கூடாது. பார்வையின் மூலம் சுவாசத்தை கவனியுங்கள். ஒரு பத்து எண்ணிக்கை கீழே கொண்டு வந்து மெதுவா வைங்க, மெதுவா வைங்க, மெதுவா வைங்க. நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. இது இங்கே இப்ப இங்கே இருந்து நம்ம தலைவர் செய்யறாரு. இதனுடைய பலனை சொன்னா நிறைய சொல்லாங்க, மூணை மட்டும் சொல்ல விரும்புறேன். பெண்கள் இது செஞ்சாங்கன்னா அவங்களுடைய மாதவிடாய் பிரச்சனைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு அடிச்சு சொல்லுவேன். இப்ப தூங்க ரெண்டு காலம் சொல்றேன். முப்பது இருபது தொண்ணூறு போதும். ரைட். கையை ரெண்டையும் இணைச்சி கையில தான் பலம் இது. அப்படியே ரெண்டு கண்ணால.